வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tamil like S K S YouTube channel.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என் சண்டாளி எதுவெல்லாம் என்னிடத்தில் ஆசைப்பட்டு கேட்டாலும் அது அத்தனைகளையும் என் சண்டாளி வெள்ளையமாளுக்கென்று ஆசையோடு வாங்கி தேடி போறேன். எனக்கு என்ன சில நண்பர்களா இருக்கிறாங்க.
ஆமா.
என் நண்பர்கள்லாம் மோசமான குடியார பயலுக.
சரி.
அவங்களை கூட்டிக்கிட்டு போகணும் ஆட்டத்துக்கு.
ஆமா ஆமா.
உரங்காபட்டி மஞ்சு விரட்டியா ஐ மாசம் மூணாம் தேதினா மாடு பிடிக்கணும்.
சரி. ஆமா.
எப்ப செத்து போன இடம் அந்த உரங்காபட்டி மஞ்சு விரட்டிக்கு நிற்கணும். மாடு பிடிக்க போறேன்.
சரி.
நண்பர்கள் வருவதை பார்க்கணும். என் வெள்ளியமலை நான் பார்க்க போகணும்.
சரி சரி.
எனக்கா அவ காத்துக்கிட்டு இருப்பாளா புட்டிக்காரன் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேற மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணின, நடுவால மிஸ் பண்ணினேன்.
ஆமா. நல்லா இரு.
காதலிதான் என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியில வேற பக்கம் போய் சேர்ந்தா.
சரி.
சொன்னாத்தா ரொம்ப ரொம்ப வெக்கந்தான், சொல்லாட்டி எம்மம்மாடி துக்கந்தான்.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியே நான் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவால மிஸ் பண்ணினேன். காதலிதான் என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியில வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தான் ரொம்ப ரொம்ப வெக்கந்தான், சொல்லாட்டி எம்மம்மாடி துக்கந்தான்.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியே நான் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
ஒரு முறைதான் ஏறி புட்டா விலவாசி இறங்கிடுமா, லவ் பண்ண தொடங்கி விட்டா வளராம இருந்திடுமா.
ஒரு மனதா ஏறி புட்ட விலவாசி இறங்கிடுமா, லவ் பண்ண துணைக்கு விட்ட அது எல்லாம் நதி நீரா.
நானமர்ந்த தடுத்து வைக்க அது எல்லாம் நதி நீரா, நாளானா வாடி வீடு அது எல்லாம் பூச்செடியா. என் காதல் என்னாலே என்னை விட்டு சென்றதடா, நம் ஊரு பஸ் போல பாதியிலே நின்றதடா. பாதியான உறவு நடுவீதியோரம் கிடக்கு, யாரு மேல தவறு இது சாமி போட்ட கணக்கு.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியே நான் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவால மிஸ் பண்ணினேன். கம்பனுக்கோர் மகன் இருந்தா அவன் கூட கவிஞனடா, காலத்தால் எப்பொழுதும் அழியாத இளைஞனடா. காதலர்கள் இறந்ததுண்டு இரவாது காதலடா, காதல் என்றும் போரினிலே மறையாத காதலடா. லைலாவும் மஜ்னூவும் காதல் என்னும் பரீட்சையிலே வெகிலாகி போனாலும் வாழுறாங்க படங்களிலே ஆளு காலு துணிஞ்சு அட காதல் ஊரில் குதிப்பான். காலம் போகும் வீதியிலே அஞ்சாறு பேரு ஜெயிப்பான்.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியே நான் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவால மிஸ் பண்ணினேன். காதலிதான் என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியிலே வேற வாற்றி போய் சேர்ந்தா. சொன்னாத்தா ரொம்ப ரொம்ப வெக்கந்தா, சொல்லாட்டி எம்மம்மாடி துக்கந்தான். தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேன மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவார மிஸ் பண்ணினேன். தெரிஞ்சிருந்தா அந்த செலவுக்கு ஆளா இருப்பனா? ம் சரி, பரவாயில்லை. காத்துக்கிட்டு இருப்பாயே சண்டாளி வெள்ளியமா. நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கு ஆட்டத்துக்கு போகணும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.